இப்போ நானும் வந்து மிஸ்டர் சுஜித் சொன்ன மாதிரி I am also salaried employee. So என்ன என்னால் முடியுமோ எவ்ரி மந்த் என்னோட சேலரி சர்டன் பர்சன்டேஜ் வந்து நான் அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மள மாதிரி எவ்வளோ பேர் வந்து ஒரு ரூரல் கம்யூனிட்டிலேருந்து வெளியில் வந்திருப்பாங்க. அவங்களால வந்து படிக்க முடியாமல் இருக்கும், ஆனால் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக படிப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு the day I started till now என்னோட எவ்ரி மந்த் சேலரியில் ஒரு பர்சன்டேஜ் வந்து நான் அதை ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எவ்வளோ we are giving back, you will get in multi folds. எப்போ உனக்கு நமக்கு வந்து கொடுக்கணுன்ற ஒரு மனப்பான்மை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தானாகவே அது வரும். ஸோ இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ எதுவும் பண்ண தேவையில்ல, ஏன்னா இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டே வந்திருக்கீங்க. இந்த டே வந்து உங்களோட கெரியரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே. இப்படி தான் நானும் வந்து தொடங்கினேன் என்னோட காலேஜ் படிக்கும்போது. நிறைய பேர் முன்னாடி பேசினவங்க, பர்டிகுலராக vice president and guest of honour வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பேசிட்டாங்க. நான் போர் அடிக்க விரும்பல, ஏன்னா எல்லா பாயிண்ட்ஸும் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸ், அவங்க ஹார்ட்லேருந்து பேசியிருக்காங்க. அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. என்னோட சந்திரயான் 3 எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு எப்படி அது அந்த சந்திரயான் 3 பண்ணும்போது லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், அதை ஷேர் பண்ணலான்னு விரும்புகிறேன். சந்திரயான் 2 வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஸோ 3 வரும்போது எனக்கு வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ இது ஒரு mixed feeling. It's a highly responsible committed position. At the same time second time we are going, so failure is not an option. So இது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணேன்னா, என்ன நம்ம ஃபெயில் ஆனதுக்கான ரூட் காஸ் அனலைசிஸை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம். இமீடியட்டாக கரெக்டிவ் ஆக்ஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம். அப்போ என்னன்னா, ஃபெயிலியரை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. எவ்ரிடே நம்ம வாழ்க்கையிலே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. எவ்ரிடே அந்த அப்ஸ் வரும்போது நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும், டவுன் வரும்போதும் பேலன்ஸ்டாக இருக்கணும். ஆனால் என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணணுன்றதை அதை கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும். அடுத்த வாட்டி அதே சுச்சுவேஷனில் அதே தப்பை நம்ம பண்ணக்கூடாது. புது தப்பு பண்ணலாம், அட்லீஸ்ட் சேம் தப்பு பண்ணக்கூடாது. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இது ஃபர்ஸ்ட் திங் நாங்கள் பண்ணோம். ரெண்டாவது என்ன பண்ணோம்னா, நம்மளோட மென்டாலிட்டியே என்னென்னா, ஏதோ ஒரு ஒர்க் பண்ணணும்னா அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணணும். இப்போ நான் வந்து காலேஜ் படிக்கும் போதுலேருந்து இன்னே வரலும் நம்ம என்ன படித்தாலும் அதை புரிஞ்சு படிக்கணும். சும்மா நம்ம வந்து எக்ஸாமுக்கு மார்க் வாங்கணும், நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் படிக்கக்கூடாது. என்ன சப்ஜெக்ட் நீங்கள் படிக்கிறீங்களோ அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சு படிங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நான் படிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டீச்சர்ஸ் இருக்காங்க, உங்களோட ரிசோர்ஸஸ் இருக்குது, லேப்ஸ் இருக்குது, ரிசர்ச் பண்ணுறதுக்கான வசதிகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்ன படிக்கணுன்றதை நீங்கள் கேட்டுக்கோங்க உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட, நல்லா புரிஞ்சு படிங்க. ஸோ that நீங்கள் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, பின்னாடி வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாலும் உங்களுக்கு எது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னா, நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்களோ அதுதான் உறுதுணையாக இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் வந்து மறக்கவே மாட்டீங்க. என்ன நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்களோ அதை மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி புரியும் போது உங்களுக்கு நீங்கள் மறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. ஸோ இதை நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இந்த ரெண்டாவது பாயிண்ட்டாக வந்து லேண்டரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணோம். அதில் ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது எனக்கு என்ன எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த லாஸ்ட் டே ஒரு 19 minutes we call it as a terror. அந்த 19 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோனமஸ் லேண்டிங் சீக்வன்சர்னு சொல்லி என்ன ஃபெயில் ஆனாலும் இந்த வாட்டி லேண்ட் ஆகணும், அதுதான் எங்களோட குறிக்கோள். அப்போ என்ன பண்ணணும்னா எல்லா இன்டெலிஜென்ஸும் அதில் அந்த லேண்டரில் போட்டிருந்தோம். ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆனால் எப்படி அதை ஓவர் கம் பண்ணுறது, ஒரு சென்சார் ஃபெயில் ஆனால் எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இல்லை ஒரு பாத்தே வந்து அன்னைக்கு தப்பாக நடக்குதுன்னா எப்படி அதை நம்ம ஓவர் கம் பண்ணுறது, எல்லாத்துக்கும் என்னென்னலாம் நடக்கலாம், அதுக்கு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அந்த ஃபெயிலியரை, அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு எங்கள் டீமோட ஒர்க்காக இருந்துச்சு. ஸோ அந்த 19 மினிட்ஸை வந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் 9 பார்ட்ஸ் கிட்ட நாங்கள் டிசைன் பண்ணியிருந்தோம். ஏன்னா அது அந்த டைமில் வந்து நீங்கள் இன்வால்வே பண்ண முடியாது. There is no ground intervention. Everything has to happen automatically. Everything has to real time decision வந்து அங்கே நடக்கணும் அந்த 19 மினிட்ஸ். அதுதான் எங்களோட குறிக்கோளாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது என்ன இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க இல்லை வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறீங்க, என்ன இன்ட்ரெஸ்ட்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே தேடுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒரு பேஷனாக வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் டயர்ட் ஆக மாட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு ஓகே, நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு செயலை செய்யும் போதோ இன்ட்ரெஸ்டோட ஒரு செயலை செய்யும் போது டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அது பேஷனோட நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு டயர்ட்னஸ் வராது. ஸோ உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்ஜினியரிங் தான் இன்ட்ரெஸ்ட்னு கிடையாது, மெடிசன் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, மெடிசன் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கிடையாது, எல்லா துறையும் இம்பார்ட்டன்ட். கார்டனிங் ஒர்க் கூட இம்பார்ட்டன்ட், கார்பென்ட்ரி ஒர்க் கூட இம்பார்ட்டன்ட். பட் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒரு பேஷனாக எடுத்துக்கோங்க. ஸோ இதை தான் வந்து நாங்கள் அந்த லேண்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பேஷனோட ஒர்க் பண்ணோம்.